இந்த நாளிலும் ஒரு பழைய கீர்த்தனை பாடலை நாம் பாட கேட்போம். ஆத்துமா கர்த்தரை துதிக்கின்றதே, எந்தன் ஆவியும் அவரில் களிக்கின்றதே. இதோ ஆத்துமா கர்த்தரை துதிக்கின்றதே, எந்தன் ஆவியும் அவரில் களிக்கின்றதே. நேர்த்தியாய் பாடுவேன் இதங்கணிந்தே, எந்தன் பார்த்திபனுட பதம் தினம் பணிந்தே. இதோ ஆத்துமா கர்த்தரை துதிக்கின்றதே, எந்த ஆவியும் அவரில் களிக்கின்றதே. அடிமையின் தாழ்மையை பார்த்தாரே, என்னை அனைவரும் பாக்கியம் என்பாரே. முடிவில்லா மகிமை செய்தாரே, பல முடையவர் பரிசுத்தர் என்பாரே. இதோ ஆத்துமா கர்த்தரை துதிக்கின்றதே, எந்த ஆவியும் அவரில் களிக்கின்றதே. பயப்படும் பக்தருக்கு இறங்குகிறார், நரர் பார்த்திட பெருஞ்செயல் புரிகின்றார். உயர்ந்திடு நரர்களை சிதறடிப்பார், தன்னை உகந்தவர் தாழ்ந்திடில் உயர்த்துகின்றார். இதோ ஆத்துமா கர்த்தரை துதிக்கின்றதே, எந்த ஆவியும் அவரில் களிக்கின்றதே. முற்பிதாக்களுக்கு அவர் சொன்னது போல், அந்த முனியவிராமுட ஜனமதன் போல், நட்புடன் நினைவோடு நல்லிஸ்ரேல் அவன் நலம் பெற ஆதரித்தார் மறவேல். இதோ ஆத்துமா கர்த்தரை துதிக்கின்றதே, எந்தன் ஆவியும் அவரில் களிக்கின்றதே.